வள்ளலார் நீர் இல்லாமல் பயிர்கள் வாடினால் அவர் வருத்தப்பட்டார், வள்ளலார் வருத்தப்பட்டார். அதே மாதிரி நலிவடைந்த கலைஞர்கள் யார் வாடினாலும் அவர் நேசக்கரம் நீட்டி பல நலிவடைந்த கலைஞர்கள் முன்னேறி உள்ளார்கள். கொரோனா காலகட்டத்தின் போதும் பல நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்தோம். அதே போல திரு பாலாஜி, தாடி பாலாஜி அவர்கள் மிகச்சிறந்த நடிகர். அவருக்கும் உதவிக்கரம் நீட்டுவதற்காக இங்கு நமது கலப்பை மக்கள் இயக்கத்தின் தலைவர் PT Selvakumar அவர்கள் வந்துள்ளார்கள். இதற்கு இட வசதி அளித்த டி நகர் சோசியல் கிளப்.
வணக்கம். எனக்கு முதல்ல எப்பொழுதெல்லாம் எனக்கு இந்த கிளப்பு தேவைப்படுதோ அப்போதெல்லாம் எனக்கு தந்து உதவிய அருமை அண்ணன் செக்ரட்டரி, நிரந்தர செக்ரட்டரி அருமை அண்ணன் சின்னூர் அசோக் அவர்களுக்கு முதல்ல நன்றி. அதே போல் நமது துணைத் தலைவர் நந்தகுமார் அவர்களுக்கு முதல்ல நன்றி வாழ்த்துக்கள். அதே போல் அசோக் சாருடைய பொண்ணு ஒரு மங்களகரமாக அன்னைக்கு வந்து வருகை தந்திருக்காங்க. அவங்க மூலமாக அந்த ஒரு ஏவியை நாங்கள் செய்யும்போது நல்லா இருந்தது. அவங்களும் இங்கே உட்கார சொல்லியிருக்கோம். அவங்க லண்டனில் படிச்சுட்டு இங்கே வருகை தந்திருக்காங்க. அவங்களுடைய மாப்பிள்ளை வருகை தந்திருக்காங்க. இது ஒரு நல்ல மங்களகரமான செய்தியாக நான் நினச்சி அவங்களையும் உட்கார சொல்லியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, பாலாஜி அவர்கள் இன்னைக்கு இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு இருக்குமானே நம்ம நிலவாய் தொடங்கி நிலவாய் படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றோம். நாகர்கோயிலில் அவர் நடிக்க வரும்போது ஒரு சாதாரண விளையாட்டு பிள்ளை மாதிரி அவர் ஜாலியாக அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பார். ஒரு ஜாலியான ஒரு டீம் விஜய் கூடால அவர் நடிப்பார். அந்த நட்பு வந்து அதோட இல்லை, குருவி படம் முதல் வர நான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா படத்துலையுமே அவர் ஒர்க் பண்ணியிருக்கார் விஜய் அவர்கள் கூட. அந்த நட்பு அதோட நின்று போகவில்லை. அது ஒரு ட்ரெயின் அந்த சங்கிலி தொடர் போல நாங்கள் இன்றைக்கும் போயிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு விழான்னு உடனே உடனே ஓடி வந்தார். அதுவும் ஒரு சாதாரண விழா இல்லை, ஒரு பெரிய அரசு பள்ளிக்கு ஒரு கலையரங்கம், ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணும்னா எனக்கு பள்ளிக்கூடம்னாலே உடனே எனக்கு பிடிக்க முடியாது. உடனே அடுத்த நாளே வந்துட்டார். அப்போ அவருக்குள்ள இருக்க ஒரு நல்ல தாட்ஸ் வந்து எனக்கு அப்போ தான் பிடிபடுது. ஒரு உயர்ந்த திட்டம். ஒரு நடிகர்னாலே நிறைய பந்தா வச்சுட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுட்டு பிஏட்ட பேசுங்க, அங்கே பேசுங்க, இங்கே பேசுங்க, எல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஏன்னா நானும் நடிகர்கள் கூட கிட்டத்தட்ட பல நடிகர்கள் கூட இருந்து அவங்க வளர்த்து விட்டவங்கிறதுனால சொல்கிறேன். உங்களுக்கே தெரியும், விஜய்க்கு மட்டும் இல்லை, ஜீவா அவர்களுக்கு 4 ஆண்டுகள் பிஆர்ஓ பண்ணும்போது தான் நண்பன், கோ, பாசங்கிற பாஸ்கரன், சிங்கம் புலி, அத்தனை நல்ல படங்களும் அவங்க அந்த டைம்ல தான் ஒர்க் பண்ணிப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முன்னால பின்னால பார்த்தீங்கன்னா நான் இருக்கும்போது இருந்த அந்த நல்ல படங்கள் இருக்காது. இது எதுக்கு ஆணவத்தில் சொல்லல, கடவுள் எனக்கு அப்படி ஒரு வரத்தை தந்திருக்காரு. சினிமாவில் எங்கே தொட்டாலும் சரி, அது பாட்ஷாவாக இருக்கட்டும், படையப்பா இருக்கட்டும், எல்லாமே பாலனுக்கு தெரியும். தெனாலியா இருக்கட்டும், ரவிக்குமாரா இருக்கட்டும், ஹரியா இருக்கட்டும், அவ்வளோ பெரிய பெரிய நல்ல லட்சுமி கடாட்சமான டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள் அவ்வளோ இருக்கு. ஏவிஎம் சரவணன் சார், இவர் சரவணன் சார், நம்ம பாலசுப்ரமணியம் சார், சௌத்ரி சார், எல்லாத்துட்டையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு சிந்தனை ஃபுல்லாகவே இந்த இண்டஸ்ட்ரியில் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்க நல்லா வரணும்.
ரிலீஸ் ஆகாம இருக்கிற படங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். கிட்டத்தட்ட 125 படம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா பாருங்க, அதுக்கு பாராட்டு விழாவே வச்சாங்க. இது எதுக்காக சொல்றேன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்னைக்கு கடவுள் எனக்கு நல்ல உழைக்கிறதுக்கு நல்ல சக்தியை தந்திருக்காரு. நிறைய உழைக்கிறது அவ்வளோத்தையும் பள்ளிக்கூடங்கள்லையும் ஸ்கூல்லையும் போட்டுக்கிட்டு ஒரு பைசா யாருக்கிட்டே, அதாவது தவறான வழியில ஒரு பைசா வருவோம்னா அந்த இடத்துக்குள்ள போக மாட்டேன். அசோக் சாருக்கு எனக்கு தெரியும், அதனால அவருக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப. ஏன்னா உழைக்கிறதுல வாழ்ந்தா போதும், இல்லைன்னா செத்துட்டு போயிடுமே, இல்லைன்னா வீட்டுக்குள்ள முடக்கிடுமே. அப்போ அந்த வகையில எனக்கு பாலாஜி ஒரு வார்த்தை, ஒரு சின்ன மெசேஜ் போட்டிருந்தாரு. அண்ணா வார்த்தை கூட போடல அவரு, அண்ணா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் எனக்கு கஷ்டமா இருந்தது. எனக்கு கண்ணீர் தான் வந்தது. எத்தனை படங்களை நடிச்சிருக்காரு, எவ்வளவு பெரிய திறமைசாலி. அப்ப அவருக்கு உடல் ரீதியா அவருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு மருத்துவத்துக்கு செலவுக்கு காசு தேவைப்படுது. அப்ப எனக்கு அது ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேன். எனக்கு நானும் ஒரு பெரிய ஆள் கிடையாது, ஆனால் இது ஒரு தொண்டு, ஒரு கலைஞருக்கு செய்யற தொண்டு. இது நலிந்த கலைஞர்கள் சொல்றாங்க, நலிந்த கலைஞர்கள் கிடையாது. அவர்கிட்ட இருக்க கெப்பாசிட்டிக்கு மிகப்பெரிய இடத்துக்கு வருவார். அவர் யார் கூட்டிட்டு போறாங்கிறது தான் இப்போ முக்கியம். இப்போ நான் ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு 1 லட்சம் ரூபா இன்னைக்கு அவருக்கு கொடுக்க போறேன் அவருடைய மருத்துவ உதவிக்காக. கண்டிப்பாக இதை பார்த்ததும் நான் கைத்தட்டக்காக பாராட்டுக்காக சொல்லலை, இதை பார்த்துட்டு நமது தளபதி விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது அரசியல் வேற நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்கும், அதை தாண்டி மனிதநேயம்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது யாராக இருந்தாலும் எங்க இருந்தாலும் போய் பார்க்கணும். இப்போ சிஎம் வந்து எதிரிகளாக இருந்தால் கூட சிஎம் ஸ்டாலின் அவர்கள் யாராக இருந்தாலும் போய் உடனே பார்க்குறாரு. அரவணைக்கணும், எல்லாரையும் அரவணைக்கணும், யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தால் கூட போய் பார்க்கணும். ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தால் போய் பார்க்கணும். அந்த வகையில் பாலாஜி அவர்களுக்கு எனக்கு தளபதி விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, நமது அஜித்குமார் அண்ணனாக இருந்தாலும் சரி, வேற நிறைய பேர்கள் உதவி செய்கிறாங்க. சூர்யாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒரு சின்ன சிரமங்கள் வரும்போது நம்மளும் அவங்க கூட இருக்கணுங்கிறது தான். அதுக்கு பேர் உதவின்னு கிடையாது, நம்ம அவங்க கூட இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இது. நான் இதை ஒரு உதவியாக சொல்றதுக்காகல, இது விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக சொல்றேன். எனக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் கூட நாலு பேர் உதவணும் சார். நான் அனாதையாக கிடக்கக்கூடாது வீட்டில். எனக்கு ஒரு ஆப்ரேஷன் வரணும்னு 50 பேர் எனக்காக வேண்டுதல் பண்ணாங்க, அதை தான் விருப்பம். அதனால தான் அந்த ஒரு நிகழ்வு வந்து 4 பேருக்கு தெரியணும், அவருக்கு நிறைய பேர் உதவி பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் இன்னைக்கு சென்னையிலேருந்து இதுக்காக தான் வந்திருக்கேன். கன்னியாகுமரியிலேருந்து, ஆமாம், கன்னியாகுமரியிலேருந்து இங்கே இன்னைக்கு இதுக்கு வந்திருக்கிறேன். மற்றபடி பாலாஜிக்கு அந்த செக் இருந்தா அவர் பொண்ணு இருக்காங்க இல்லையா, ஆமாம், படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மற்றபடி பேசணும்.
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க. Wait sir, wait sir.
அதை விடு, அதை விடு.
அண்ணன் ரெண்டு வார்த்தை, அசோக் அண்ணன் ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
நான்
சும்மா பேசுங்க.
அசோக் சார் என்ன பேசுங்க,
நான் வந்து சின்னோரா அசோக் பேசுகிறேன், அட்வொகேட்டு. இந்த கிளப்பில் 18 இயர்ஸாக
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. அந்த சவுண்டாக பேசணும், சவுண்டாக.
நான் தான் செக்ரட்டரியாக இருக்கேன். நான் தென்சென்னை மாவட்ட ரஜினி ரசிகர் மன்றத்தோட மாவட்ட செயலாளர். நான் எனக்கு சின்ன வயசுலேருந்து தலைவரை பிடிக்கும். ஒரு 10 வயசுலேருந்து அவர் ரசிக்க ஆரம்பித்தேன். அவர் எனக்கு பிடிச்சது ஸ்டைலு, நடிப்பு, அதை மீறி அவருடைய குணங்கள் பிடிச்சி தான் இன்னி வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணிவிட்டு அவருக்கு இருக்கிற நல்ல குணங்கள்லாம் நானும் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி இருக்கேன். முதல்லாம் சின்ன வயசுலனா அவர் 50 பேர் 100 பேரில் தான் சாவு கல்யாணம்லாம் போவேன். அவர் வந்து தனியாக வந்துட்டு போவார். அதை பார்த்தேனே, இவருக்கு 1 லட்சம் பேர் வரலாம், இவரே சிம்பிளாக இருக்கார், நம்ம ஒன்றும் இல்லாததுக்கே இவ்வளோ பந்தா பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு ஒரு 25 வருஷம் நான் முடிவு பண்ணேன், நம்மளும் சிம்பிளாக இருக்கணும்னு முடிவு பண்ணி நான் தனியாக தான் போக ஆரம்பித்தேன். 10 பேர் கூட வந்து 100 பேர் வந்தாலும் தனியாக தான் போக பண்ணேன். நிறைய விஷயங்களை அவர் பார்த்து பேக் பைட் பண்ணாதது, பின்னாடி போய் பேசாதது, யாரை போய் தப்பாக பேசாதது, ஆடியோ போட்டு பேசுறது, நிறைய விஷயங்களை அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அவரால் தான் நான் ரோல் மாடலாக அவர் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நான் சமுதாயத்தை ஒரு 4 இன்ஸ்டியூஷன் சேர்மனாக இருந்து இப்போது எதிர்க்க இந்த உட்லேண்ட்ஸ் ஹோட்டல் வந்து 50 வருஷம் போராட்டம் அது செக்ஷன் 9ல் வந்து அவனுக்கு சொந்தமாயிடுச்சு. அதில் வந்து நான் எடுத்து அதை ஒரு லீகல் ஃபைட் பண்ணி ஒரு சில விஷயம் எடுத்து அதை வின் பண்ணிட்டேன். அந்த 40 கோடி ரூபா சொத்தை நான் வின் பண்ணுற ஸ்டேஜில் அவனுக்கு தெரிஞ்சு போய் நான் 5 கோடி ரூபா பிரேக் பண்ணான். இன்றைக்கெல்லாம் 50,000க்கு மாறுற உலகத்தில் அது நான் சொல்கிறது இது ஒரு வாய்ப்பு. எனக்கு பிளான்லாம் பண்ணல, ஏன்னா நான் எதுவும் பண்ணல. அதனால் அந்த 5 கோடியை முக்கியமாக நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணுமா. குட்வில்ன்றது ஒரு சரவண பவனு, ஒரு மனோஜ் பவனு, கீதமுக்கு குட்வில் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ குட்வில் இருக்கும். அந்த குட்வில்காக அந்த 5 கோடியை தூக்கி போட்டு அதை வின் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நேற்று பண்ணி முக்கியமான ஜட்ஜஸ்லாம் வந்து எல்லாம் பண்ணாங்க. நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டவே மாட்டேன். எல்லாரும் நெகட்டிவாக தான் பார்ப்பேன், பாசிட்டிவாக பார்க்கவே மாட்டேன். அந்த பாசிட்டிவ் இருந்தால் தான் பாசிட்டிவாக பார்ப்பேன். நீங்கள் 1 லட்சம் பேரை கொண்டு வந்தால் கூட 2-3 பேரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உலகமே சொசைட்டி செத்து போயிடுச்சு. இப்போ இங்கே இவர் எவ்வளோ வாட்டி ஃபங்க்ஷனில் கூப்பிட்டுருக்காரு, நான் வந்ததே கிடையாது. இன்னைக்கு கூப்பிட்டாரு, வந்தேன். அது காரணம் பாலா.
இந்த மாதிரி ஒரு கலப்பை மக்கள் இயக்கம் சார்பில் நிறைய செய்கிறார் இல்லையா, அதுக்கும் இப்போ நீங்கள் செய்கிற உதவிக்கும்.
இல்லை சார், அது நிறைய செஞ்சாலும் அது எனக்கு என்னமோ தோணல, இந்த இதுக்கு வரணும்னு தோணுச்சு. காரணம் என்னென்னா அவர் சொன்னது தான், அவர் சொன்ன எண்ணங்கள் பாருங்கள். ஒரு கூட பழகிட்டு அவர் பிரச்சனை நம்ம ஒதுங்கி போகிறதுக்கு நட்பு தேவையில்லை, பழக்கம் தேவையில்லை. ஒரு நண்பர்கள் பழகி ரோட்டில் போய் ஒரு காக்கா கூட ஒன்று செத்து போச்சா மேலே ஒரு காக்கா சுற்றுமா. மனிதர்களுக்குள்ள அந்த இதே செத்து போயிடுச்சு. அதனால் பாலாஜி வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் எப்படி இருந்தாருன்னு ஆரம்பி ஐயா 13 வருஷம் தமிழ்நாடு ஆண்டார்.
அவர் என் செல்ல புள்ள மாதிரி நான் அவருக்கு. நான் not ADMK அந்த எந்த கட்சியும் கிடையாது. அவர் எனக்கு பிடிக்கும், அவர் நேர்மை பிடிக்கும். இப்போ கடைசியாக இருக்கும்போது தனியாக இருந்தார். நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருத்தர் தலைமை வரும். அதனால இந்த மாதிரி அவர் கஷ்டப்படும் போது கூப்பிட்டு பண்ணுறது எவ்வளோ பெரிய ஆறுதல். சும்மா ஒரு 5000 கூட கொடுக்கல, 1 லட்ச ரூபான்றதெல்லாம் இன்னைக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவர் எப்படி வாங்குறாரு போகிறாருன்றது நெக்ஸ்ட்டு. அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது PT Selvakumar செஞ்ச விஷயம். அதுவும் பாலாஜி மாதிரி ஆள்லாம் எனக்கே ஷாக்கு, என்ன எவ்வளோ படம் பண்ணார். நான் நினச்சிட்டு இருக்கேன், அவர் சொன்ன அடுத்த செகண்ட் எவ்வளோ வேணால் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கேன். அப்போ உலகம் எவ்வளோ பின்னாடி செத்து போயிருக்கு பாருங்க. அதை வந்து உலகத்துக்கு தெரிய வைக்கிற PT செல்வகுமாருக்கு நான் அதில் ஒரு பைசா கூட போடலை, எனக்கு ஒரு குவாலிட்டி கூட ஒன்றும் கிடையாது. பட் அவருக்கு நான் ஒரு அணில் மாதிரி உதவியாக இருக்கணுன்றதுனால இங்கே வந்தேன். கேஷுவலாக வந்தது தான் இது. அவர் எனக்கு அந்த நல்ல மனசு பாருங்கள். அப்படி வரும்போது கூட அவர் கொடுக்குற 1 லட்சத்தை கூட அவர் கொடுக்குற மாதிரி இல்லாமல் என்னை பார்த்து என் பொண்ணை கொடுக்க வைக்கிறேன், அதுதான் அவர் மனசு. அதனால் அவர் நல்லா இருக்கணும். அவர் நல்லா இருந்தால் அவர் கூட இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. அவர் சமுதாயத்தை மாத்திரா சமுதாயம் 6 கோடி பேருக்கு அவரால் செய்ய முடியாது, தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் செய்ய முடியாது. அவர் சுற்றி இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கும்போது போதும் இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்க சுற்றி இருக்கவங்க நல்லா பண்ணாலே போதும், தமிழ்நாடு நல்லா இருக்கும். அதனால் thank you sir, thank you. இந்த வாய்ப்பை என் பொண்ணுக்கு கொடுத்ததுக்கு, என் மாப்பிள்ளைக்கு கொடுத்ததுக்கு நன்றி. பாலா சார், நீங்கள் பொங்கி எழுங்க, திரும்பி வாங்க, பெரிய லெவலில் பண்ணுங்க சாதிங்க, சரிங்களா? நாங்கள்லாம் உங்க கூட இருக்கோம்.
Thank
PT சொல்லுவார் பின்னாடி நாங்கள் உங்கள் அவர் பின்னாடி நாங்கள்.
சரி சரி. பாலாஜி பாலாஜி சார்.
எல்லோருக்கும் வணக்கம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பெல் அடிக்குது பாருங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து குணமாகி வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருப்பேன் எனக்கு. அதே மாதிரி வந்து இன்னி வரைக்கும் என்னை லைம் லைட்டில் வச்சிருக்கிற பத்திரிகை இவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இன்னி வரைக்கும் பாலாஜி லைவ்ல இருக்கேன் அப்படின்னா அது காரணமே ப்ரெஸ்ஸு தான். ஒன்றுமே இல்லை, அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் பாலாஜி வாய்ப்பு கேட்டு வரும்போது ஒருத்தராக ஹெல்ப் பண்ணாங்க. அந்த வகையில் பிடி செல்வகுமார் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆள். அதுவும் அப்போவே நான் வந்து இளைய தளபதியோட வந்து நண்பராக நடிக்கிறதுக்கு இவர் தான் முக்கியமான காரணமே கூட நடித்தேன். அவங்க அப்பா ஒரு பெரிய உதவி, எஸ்ஏசி சார் ஒரு பெரிய உதவி. ஃபஸ்ட்டு படமே எனக்கு சாரோட தான். அப்போவே நிறையா சார்கிட்ட பேசுவேன், கொள்வேன், போவேன். நிறையா அப்போவே சின்ன சின்ன உதவி பண்ணியிருக்காரு. இன்றைக்கி பெரிய உதவி பண்ணியிருக்காரு. அண்ணன் வந்துட்டு அந்த கலப்பை மக்கள் இயக்கம் மூலமா நிறையா நல்ல விஷயங்கள், அதை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப இதாக இருந்ததுன்னா, டேமேஜாக இருந்ததுன்னா அதெல்லாம் இவரே ரெடி பண்ணி கொடுத்து இவருடைய சொந்த செலவில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது என்னை வந்து ஒரு ஸ்கூல் விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு. நான் உடனே நான் வரேன், போகலாம், நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் சார். மெயினான விஷயம் சார், இன்னி வரைக்கும் நல்லா வச்சுருக்கேன் ஆண்டவன் பாலாஜியா அப்படின்னா இது வரைக்கும் நான் நன்றி மறந்ததே கிடையாது சார். எந்த உதவி எப்போ இருந்தாலும் சரி நன்றி மறந்ததே கிடையாது.
அதனால் வந்து பழைய ஆட்களுக்கும் நான் வந்துட்டு ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஏதாவது ஒரு இது வருதா, அந்த சமயத்தில் யாராவது ஃபீஸ் கட்டணும் அதாவது கேட்குறாங்களா, உடனே ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அந்த இது கூட நான் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலாக ஐயோ ஏதோ கேஷுவலாக இருப்பேன்னு வச்சுங்களேன். ஆனால் உண்மையாக போகும்போது நமக்கு அந்த ட்ரிப்ஸ்லாம் ஏற்றும் போது முடிஞ்சு போச்சு. ஆஹா ஏதோ சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் உணர்ந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் யார்கிட்டயாவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட அடுத்தது அவங்க எடுத்துக்கிறது என்னென்னா உதவி கேட்பானோ அப்படின்னு சத்தியமாக கேட்டதில்லை. ஆனால் எனக்கு உடம்பு முடியலன்னொடனே ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க அண்ணன் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் முதல்ல ஓடியாந்தார். ஓடியாந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து சீனுன்னு நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு அண்ணன் இருக்காங்க. அதுக்கப்புறம் மிஸ்டர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் இருக்கார். இவங்க எல்லாரும் இல்லை என்றால் பாலாஜி இன்னைக்கு இந்த அடுத்த உற்சாகத்தை வந்து இப்போ நான் ஷூட்டிங்கில் நடிச்சிருக்க மாட்டேன். நான் திடீர்னு தான் பார்த்தா அண்ணன் ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இங்கே வந்திருக்கேன், நீ எங்கே இருக்கேன்னா, இந்த மாதிரி இருக்கிறேன் ஷூட்டிங், அதனால தள்ளி போச்சு. ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லை, அப்புறம் அந்த மழை காரணமாக தள்ளி போச்சுன்னா அவங்க வந்து இது பண்ணாங்க. அது எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு ஷூட்டிங் போயிருக்கேன் அப்படின்னு உடனே கிளம்பி வாங்கினார். அந்த வந்ததுலேயே இப்படி ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு தெரியாது, எனக்கு என்னன்னே தெரியாது. நான் உன்னை பார்க்கணும் கிளப்புக்கு வாங்கினார், வேறு எதுவுமே சொல்லல. என்ன கிளப்புக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற மூடில் நினச்சேன்னு வச்சுக்கலாம். அண்ணன் அந்த வேலையை செய்ய மாட்டார், ஏன் நம்மளை கூப்பிட்றாரு கிளப்புக்கு? வந்து பார்த்தா இவ்வளோ மீடியா கீடியா இருக்குது. இந்த மாதிரி பெரிய உதவி எனக்கு இது. நன்றி, thank you, thank you for all. உங்களுக்கும் சேர்த்து என்னோட நன்றி. பிரச்சனை பெருசாக அந்த வாலி படம் மாதிரி தான் சார். இந்த பக்கம் காது கேட்காது, அந்த காது கேட்காது, அந்த மாதிரி தான் சார் போனேன். என்ன சம்திங் ஒரு பெயின் இருந்துச்சு சார் லைஃப்பில். அது எனக்கு என்னென்னா ஸ்கேன் எல்லாமே எடுத்தாங்க சார். நம்ம பாட்டிக்கு ஸ்கேன்லாம் பெரிய விஷயம், டார்ச் லைட் அடித்தாலே என்னென்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஸ்கேன் மிஷின் முன்னெல்லாம் விட்டும்போது இன்னும் பதட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு எல்லாம் எடுத்தாங்க சார். எதுவுமே இல்லைன்ட்டாங்க சார். பட் இந்த பெயின் மட்டும் குறையவே இல்லை எனக்கு. ஒரு பக்கம் மைண்ட் ஓடும்ல, மேபி என்னன்னு தெரியலையா நமக்கு, ஏதாவது ப்ராப்ளமா, அதாவது ஒரே ஒரு விஷயம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கண்ணாடி கழட்டிட்டாருன்னா ஓகே, இல்லை சார் லைட்டாக கால் மட்டும் இழுத்துக்கு சார், நானா முடிச்சுக்காது. நம்ம ஹெல்ப்பு யாருக்கிட்ட போய் நிற்போம்? யாரும் உதவி பண்ண மாட்டாங்க சார். அதெல்லாம் ஓடுது எனக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. டாக்டர் சொல்ல நீங்கள் எதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்றாரு. வேறு வழி சார், ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு என் மைண்டில். அப்புறம் பார்த்தா திருப்பி இது பண்ணாங்கன்னு 4-5 ஹாஸ்பிட்டல் நேம்லாம் வேணாம் சார். போய் பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை சார். ஒருத்தர்லாம் ஃபைல் தூக்கி போட்டு நான் ஏன் MBBS படித்தேன்னு தாவாங்கடை தாட்ட ஆரம்பிச்சார். எதுவுமே இல்லையா உனக்கு அப்படின்ட்டாரு. எந்த இதுவுமே இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்குது அப்படின்றாரு. முடியல. அதுக்கப்புறம் தான் நான் நம்ம தெரிஞ்ச ஒரு மூலியமாக ஒரு இடத்துக்கு போய் பார்த்தேன் சார். பார்த்ததில் தெரிஞ்சு குடலில் வெளியில் மட்டும் லைட்டாக ரணமாக இருக்குது. Because of நிறைய காரம். நம்ம அப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தோன்னா இந்த மெஸ்ஸுலலாம் சாப்பிட முடியல சார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சைடிஷு அதெல்லாம் வந்து ஃபுல்லாக காரமாக எடுக்கிறதுனால வெளியில் மட்டும் ரணமாக இருக்கேன்னா சார். அப்போ தான் சார் ஹாப்பியாச்சு. அது வரைக்கும் பயம் இங்கே இருக்குது சார். என்ன இவர் கூட மெசேஜ் போடலாமா வேணாமா ஃபுல்லெல்லாம் போடல, அண்ணா ஒரு ஹெல்ப், வேறு எதுவுமே போடல. அடுத்த நிமிஷமே பேசி இது பண்ணி இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிருக்காருன்னா பெரிய விஷயம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மட்டும் இல்லை சார், இப்போ நம்மளை விட்டுட்டு போனால் இப்போ ரோபோ சங்கராக இருக்கட்டும், நிறைய பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாவம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கேன் சார். அதை தாண்டி உடலும் சரியில்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது சார் நம்மளால், புரியுதுங்களா? அந்த அந்த நேரம் தான் சார் நிறைய ஓடுது சார் மைண்டில். அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல, நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம்னு தெரியல. அப்படின்னும் போது நான் இருக்கேன்டா அப்படின்னு ஒரு குரல் வருதுன்னா அது ஃபஸ்ட்டு பிடி செல்வகுமார் தான். அந்த குரல் நம்ம யார் கூட பழகணுமோ அவங்க மூலியமா நான் இருக்கேன் பாலாஜி வேலையை பாருங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு சார்.
ஆமா சார், விஜய்
பாலாஜி சார் மாதிரி உடம்பு சரியில்லை, அவர் கேட்காம பண்ணியிருக்காரு.
அவங்க அதான் கேட்குறான். இல்லை சார், நான் பெருசாக கேட்கல சார்.
சரி, இல்லை நீங்கள் இப்போ கூட கேட்கல, அவரே கேட்காம தானே உங்களுக்கு இந்த மாதிரி சினிமாவில் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா?
நான் யார்கிட்டயும் பெருசாக கேட்கல. ஆமாம், எனக்கு நான் இப்போ சில பேர்லாம் சொன்னேன்ல உங்களுக்கு, அவங்களாம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான் சார்.
ஆ,
ஃபோன் கால் பண்ணி என்ன பாலாஜி என்ன விஷயம் அப்படின்னாங்க. அவங்களாம் எப்படி கேட்டால் நான் பேசுகிற என்னோட டோனை வச்சே கண்டுபிடிப்பாங்க, வெதர் இவன் நல்லா இருக்கானா இல்லை ஏதாவது ஹெல்த்து சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்த்து சரியில்லைன்னா நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க சார். வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்னை வச்சு பார்த்து அந்த மாதிரி நான் பெரும்பாலும் சினிமா ஆட்கள் கிட்ட கேட்க மாட்டேன் சார்.
கேட்க மாட்டேன் யாரும்.
ஆமா சார், விஜய் சார் கிட்ட
போஸ்டிங் இல்லாததை பற்றி நான் வருத்தமே படல சார். அவருடைய நண்பன்றதே எனக்கு பெரிய போஸ்டிங் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அவருக்காக உழைக்கணும். யார் என்ன பண்ணாலும் இப்போ வரைக்கும், இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை கூட 2-3வது நாள் ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகி நேராக அங்கே போகிறேன்.
ஆ,
அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அந்த சம்பவத்தை ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 to 6 days இருந்தேன் சார்.
ஆஸ்பத்திரியில் எத்தனை நாள் இருந்தீங்க?
5லேருந்து 6 நாள் இருந்தேன். அப்புறம் தான் சம்பவத்தை பார்க்குறேன். பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே ஹாஸ்பிட்டல் வந்து டிரைவர் கேட்டார், எங்கே சார் போகணுன்னு? கரூர் போங்கன்னு.
ஆ.
இல்லை சார் கரூர் உடம்பு சரியில்லை, போங்க பார்ப்போம் போங்க, அங்கெல்லாம் குழந்தையெல்லாம் இறந்துருக்காங்க பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன் சார். அங்கே போயிட்டு எல்லாரையும் பார்த்து பேசும்போது கூட நிச்சயமாக தலைவர் உங்களை வந்து சந்திப்பார், இல்லை நீங்கள் அவரை சந்திப்பீங்க, உங்களுக்கு ஆறுதல் கூடுவார் அப்படின்னு தான் சார் சொன்னேன்.
ஏகப்பட்ட பேர் இப்போ வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு நாள் விஜய் சார் கட்சியில ஏகப்பட்ட பேர் வேற கட்சியில இருந்து சேர்க்கிறவங்க இருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன ப்ரோ? பழைய ஆட்களை சேர்க்காம இருக்க ஒப்பீனியன்.
சார் இது வந்து பதில் சொல்ல நான் அவர் கூட அவர் வளர்ச்சிக்காக கூட இருந்த ஒரு ஆள். இருந்தாலும் அவர் பக்குவப்படணுங்கிறாங்க. இது மூலமா தெரியட்டும். இப்போ பாலாஜி சொல்ல மூலமா 27 ஆண்டுகள் இருந்தவங்களை பற்றி தெரியணும்னு சொல்றாரு இல்லையா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பாக தெரியணும் சார். என்ன ஓப்பனாக பேசாதனாலே எல்லா பிரச்சனைகளும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு போனால் ஆதவ் அர்ஜுனா எங்கேருந்து வந்தாருன்னு தெரியும். ஒரு லாட்ரி மருமகன் இருக்கார் இல்லையா, அந்த பொண்ணை ஏமாற்றி லவ் பண்ணி கல்யாணம்.